வெற்றிவேல் முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு ஒழுகோன் ஒழுகூன் இரத்த உயர்கால் கரத்தின் உருவாகி ஒரு தாய் வயிற்றின் இடையே யுதித்து உழல் மாயமிக்கு வருகாயம் பழசாயிரை பொடிழையா விருத்த பரிதாபம் உற்று மடியாமல் பரிவால் உளத்தில் முருகா என பகர்வாழ்வெனக்கும் அருள்வாயே எழுவா நகத்தில் இருநாளு திக்கில் தமக்கும் அரசாகி எதிரேறு மத்த மத வாரணத்தில் இனிதேறு கொற்றம் உடன் வாழும் செழுமா மணிப்பொ நகர்பாழ்படுத்து செழுதி விழைத்து மதில் கோலி திடமோடக்க கொடுபோய் அடைத்த சிறை மீள விட்ட பெருமாளே பழசாயிரை பொடிளையாவிருத்த பரிதாபமுற்று மடியாமுன் பரிவால் உளத்தில் முருகா என சொல் பகர்வாழ் வெனக்கும் அருள்வாயே சிறைமீள விட்ட பெருமாளே வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி எட்டு ஒழுகூன் இரத்தமொடு பொது தீர்ப்புகள் ஒழுகூன் இரத்தமொடு தோல் உடுத்தி உயர்கால் கரத்தின் உருவாகி பரந்துள்ள ஊன் மாமிசம் ரத்தம் இவைகளுடன் தோல் கொண்டு மேயப்பட்டு உயரமாக உள்ள கால்கள் கைகள் இவைகளுடன் ஒரு உருவமாகி ஒரு தாய் வயிற்றினிடையே உதித்து உடல் மாயமிக்கு வரு காயம் ஒரு தாயினுடைய வயிற்றில் தோற்றம் கொண்டு பிறந்து தரும் மாய உணர்ச்சி மிகுந்து வருகின்ற காயம் இந்த உடல் பழசா இறைப்பொடு இளையா விருத பரிதாமவுற்று மடியாமும் பழமையடைந்து மூப்புவுற்று இறைப்பொடு மூச்சு வாங்குதலால் இளையா இழைப்பு சோர்வு அடைந்து விருத்த பரிதாபம் கிழவன் என்னும் பரிதாப நிலையை அடைந்து இறந்து போவதற்கு முன்பாக பரிவால் உளத்தில் முருகா எனச் சொல் பகர்வாழ்வு எனக்கும் அருள்வாயே அன்பு கலந்த உள்ளத்துடனே முருகா என்ற உனது திருப்பெயரை குறிக்கும் சொல்லை நான் சொல்லும்படியான வாழ்வை என்னையும் பொருட்படுத்தி எனக்கு அருள்வாயாக இரு நாலு திக்கில் எமையோர் தமக்கும் அரசாகி விளங்குகின்ற வான் அகத்தில் விண்ணுலகிலும் இருநாலு திக்கில் எட்டு திசையிலும் உள்ள தேவர்களுக்கெல்லாம் அரசனாகி ஏறு மத்த மத வாரணத்தில் இனிதேறு கொற்றமுடன் வாழும் அந்த தேவர்களுக்கு எதிரே அவர்கள் முன்னிலையிலே ஏறும் ளகு மத்த வாரணத்தில் செருக்குள்ளதும் மதம் பொழுவதுமான வெள்ளை யானையாம் ஏராவதத்தில் இன்பகரமாக ஏறிவரும் வெற்றி நிலையுடன் வாழ்ந்த செழுமாமணி பொன் நகர் பாழ்படுத்து செழு தீ விளைத்து மதில் கோலி செழுமை வாய்ந்த அழகிய பொன்னுலகை பாழ்படுத்தி பெரும் தீயிட்டு பாழ்படுத்தி அந்த ஊரை மதில் போல வளைத்து திடமோடு அரக்கர் கொடுபோயடைத்த சிறை மீள விட்ட பெருமாளி திடத்துடனே வலிமையுடன் அரக்கர்கள் கொண்டு போய் சிறையில் தேவர்களின் சிறையை நீக்கி அவர்களை வெளியிட்ட பெருமாளே அன்பு கலந்த உள்ளத்துடனே முருகா என்ற உனது திருப்பெயலை குறிக்கும் சொல்லை நான் சொல்லும்படியான வாழ்வை என்னையும் பொருட்படுத்தி எனக்கு அருள்வாயாக